இந்த வேளையிலும் நாம் சங்கீதம் முப்பத்தைந்தை வாசித்தோம். இந்த சங்கீதம் தாவீது பக்தனால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். தாவீது இங்கே தான் ஆராதிக்கிற தேவனை நீதி உள்ள ஒரு நியாயாதிபதியாக பார்க்கிறார். அந்த நீதியுள்ள நியாயாதிபதியிடம் தன்னுடைய பிரச்சனைகளை, தன்னுடைய போராட்டங்களை அவர் தெரிவிக்கிறவராக, அதற்காக தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவராக காணப்படுகிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது தனக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை குறித்து, அவர்கள் செய்த தீங்குகளை குறித்து தனிப்பட்ட விதத்திலே அவர்களோடு போய் பழி தீர்க்காமல் ஆண்டவர் சமூகத்திலே போய் அதை தெரிவிக்கிறார். ஆண்டவரே, நீரே என்னை விடுவியும் என்று சொல்லி அவர் ஆண்டவரையே சார்ந்து நிற்கிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் வரும்பொழுது நமக்கு விரோதமாய் பிசாசானவன் மனிதர்களை எழுப்பும் போது ஒன்று நன்றாக கவனியுங்கள், தனிப்பட்ட விதத்திலே யாரையும் பழி தீர்க்காமல் பழி வாங்குதல் என்னுடையது என்று சொல்லுகிற ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது என் ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். ஏன் தெரியுமா? தாவீதுக்கு தெரியும் தான் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று. முதலாவது அவர் அறிந்திருக்கிறது என்னன்னா, இருபத்தி ஏழாம் வசனத்தை கவனிங்க. என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். அப்படி என்றால் தாவீது சொல்றாரு, என் நான் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படின்னா அவருடைய சுகத்தை விரும்புகிறவர். நம்முடைய சுகத்தை விரும்புகிற தேவன் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். நாம் எல்லா விதத்திலும் நாம் சுகமாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆத்மாவிலும் சுகம், சரீரத்திலும் சுகம் என் தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு தேவன் நமக்கு நன்மையை தான் தர விரும்புகிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்றார், தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். அதே போல தாவீது சொல்வார், ஆண்டவரே நீ நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபையுள்ளவராய் இருக்கிறீர் என்று சொல்வார். ஏன்? அவருக்கு தெரியும் தான் ஆராதிக்கிற ஆண்டவர் அவருடைய நலனை விரும்புகிறவர், அவருக்கு நன்மையை கொடுக்க வேண்டும் என்று ஆசிக்கிறவர், அவர் அவருடைய சுகத்தை விரும்புகிறவர் என்பதை அறிந்திருந்தார். நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் நம்முடைய சுகத்தை விரும்புகிறவர். சுகத்தை விரும்புகிறவர் மாத்திரமல்ல, இன்னொன்னொரு காரியத்தை அவர் சொல்றாரு. பது பத்தாம் வசனத்தை கவனிங்க. சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும் என்று சொல்லி தாவீது தான் ஆராதிக்கிற ஆண்டவரை குறித்து எப்படி சொல்றாருன்னா, அவரே என்னை தப்புவிக்கிறவர். எந்த நிலையில நான் இருக்கும்போது என்னை தப்புவிக்கிறவர்? சிறுமையான நிலையில இருக்கும்போது, நான் எளிமையான நிலையில இருக்கும்போது, பலவீனமான நேரத்திலே எனக்கு விரோதமாய் பலமாக சத்ரு எழும்பினாலும், எனக்கு விரோதமாய் சத்ரு பயங்கரமான காரியத்தை செய்தாலும் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர், அவர் மாத்திரமே தப்புவிப்பார் என்ற என்பதை இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது ஆணித்தரமாய் சொல்லி வைக்கிறார். ஆகவே நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நம்மை தப்புவித்து நம்மை பாதுகாக்கிற நல்ல தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சங்கீதத்துல நீங்க பாத்தீங்கன்னா தாவீது ஆண்டவர் சமூகத்துல முதலாவது அவர் செய்த காரியம் என்ன? தனக்கு சத்துரு செய்த கொடுமைகளை எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல போய் அவர் சொல்லுகிறவராயிருக்கிறார். அதற்கு பிறகு நீங்க பாப்பீங்க, இந்த இதுல நீங்க வாசிக்கும் போது வசனம் ஏழு ஒன்பது அதே போல பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினான்காம் வசனத்துல வாசித்தீங்கன்னா, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி என்று அறிந்த அவர்கிட்ட என்ன செய்வாரு? தான் ஒரு நிரபராதி என்பதை, தான் குற்றமற்றவர் என்பதை அவர் சொல்லிவிட்டு ஆண்டவருடைய கிருபையை அவர் வாஞ்சிக்கிறவராய் காணப்பட்டார். அது மட்டுமல்ல, மூன்றாவதாக அவர் என்ன செய்யறாருன்னா, கர்த்தருடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறார். அதே போல சத்துருக்களின் அழிவை குறித்தும் இங்கே தீர்க்கமாக சொல்லுகிறவராய் இருக்கிறார். அதுக்கப்புறமா ஆண்டவர் தனக்கு வைத்திருக்கிற நன்மையான காரியங்கள் எல்லாம் அவர் நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல தன்னை அர்ப்பணிக்கிறவராய் ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை துதிக்கிறவராய் காணப்படுகிறார். கடைசி வசனத்தை பார்த்தீங்கன்னா, என் நாவு உமது நீதியையும் நாள் முழுதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கிறவராக காணப்படுகிறார். இந்த சங்கீதம் ஆண்டு சமூகத்துல தன்னுடைய போராட்டம் தெரிவிக்கிறதோட ஆரம்பிச்சு கடைசியில முடிக்கும் பொழுது நன்றி அறிதலோட முடிக்கிறது. கர்த்தர் அவருக்கு கொடுத்த விடுதலைக்காக ஆண்டுக்கு நன்றி சொல்லி முடிக்கிறவராய் இருக்கிறார். சவுல் ராஜாவும் அவனுடைய கூட்டாளிகள், அவனுடைய ஊழியக்காரர்கள் தான் தாவீதுக்கு சத்துருக்கள். சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரம்தான். ஆனா என்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம விலகி போனானோ, ஆண்டவர் அவனுக்கு பதிலாக அந்த ஸ்தானத்திலே தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அந்த நாளிலிருந்து சவுலுக்கும் தாவீதுக்கும் ஒரு பெரிய கசப்பு ஓடிக்கொண்டே இருந்தது. சவுல் தன்னுடைய குற்றத்தை தவறை உணராமல் ஆண்டவர் சமூகத்தில் அதை அறிக்கை செய்யாம அவன் யாருக்கு விரோதமாய் எழும்பினான் என்றால் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரமாகிய தாவீதுக்கு விரோதமாய் எழும்பினான். அந்த போராட்டத்துல தான் தாவீது சொல்றதை நீங்க கவனிக்கணும். முதல் ஆஹ் பத்து வசனத்தை ஒரு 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 பகுதியாக, அதுக்கு பிறகு பதினோராம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனத்தை அடுத்த பகுதியாக, மூன்றாவதாக பத்தொன்பதாம் வசனம் முதல் இருபத்தெட்டாம் வசனத்தை மூன்றாவது பிரிவாக நீங்க பிரித்து தியானிக்க முடியும். ஆகவே அப்படி தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. முதல்ல கவனிங்க, அவருடைய சத்துருக்கள் என்னெல்லாம் செய்தார்கள் என்று சொல்கிறார். பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடி என்னோட யுத்தம் பண்ணுகிறவர்களோடு யுத்தம் பண்ணும். நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் இரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக. எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக. அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் ஆவார்களாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. அவருடைய வழி இருளும் சறுக்கு சறுக்கலுமாய் இருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடர்வானாக. முகாந்திரமில்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள். முகாந்திரமில்லாமல் என் ஆத்துமாவுக்கும் படுகுழி வெட்டினார்கள். அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும், அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவுது. அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக, அழிவானாக என்று சொல்லி சத்துருக்களை குறித்து எப்படி பேசுகிறார் என்று கவனிங்க. தாவீதுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்களுக்கு அவர் சொல்றாரு, அவங்க எனக்கு விரோதமாக வழக்காடுகிறார்கள். வழக்காடுகிறது மட்டும் இல்ல, என்னோட யுத்தம் பண்ணுகிறாங்க. மூணாவது வசனத்தை வாசிக்கிறீங்க, என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் நான்காவது வசனத்துல. அதே போல எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறார்கள். பாருங்க, சத்துருக்களுடைய குணங்களை கவனிங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பகைக்கும் பொழுது என்னெல்லாம் செய்கிறான்? அவன் அந்த மனிதனுக்கு விரோதமாய் வழக்காடுகிறான், யுத்தம் பண்ணுகிறான், துன்பப்படுத்துகிறான், பிராணனை வாங்க தேடுகிறான், தீங்கு செய்ய நினைக்கிறான். இப்படி சொல்லிட்டு அதுல ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு சொன்னா தாவீது சொல்றாரு, அவர்கள் முகாந்திரம் இல்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள். முகாந்திரம் இல்லாமல் என் ஆத்மாவுக்கு படுகுழி வெட்டினார்கள். நல்லா கவனிக்கணும். இந்த சத்ரு தாவீதுக்கு விரோதமாய் எதிர்த்து வர்றது, யுத்தம் பண்ணுவது, துன்பப்படுத்துவது, தீங்கு இழைப்பது ஏதோ ஒரு காரணத்தினால் அல்ல. ஏதோ தாவீது குற்றம் செய்தார். தாவீதுக்கு விரோதமாய் எந்த காரணமும் இன்றி, முகாந்திரம் இன்றி என்ன செய்யறாங்க? எதிர்த்து நிற்கிறாங்க. இன்னைக்கு பிசாசு நமக்கு விரோதமா எழும்பி வரும்போது அவன் முகாந்திரத்தோடலாம் வர மாட்டான், முகாந்திரம் இல்லாம தான் வருவான். நமக்கு விரோதமா எழும்பும் போது ஏதோ காரணம் வைத்து இல்ல, காரணம் வைக்காம தான் வருவான்.
அருமையான பக்தனாகிய யோபுக்கு விரோதமாய் சத்ரு முகாந்திரம் இல்லாமல் வந்தான் என்று தேவன் தாமே பிசாசு சொல்றாரு. நீ ஒரு முகாந்திரம் இல்லாம என் பக்தனாகிய யோபு மேல நீ பகைக்கிறாய், நீ செய்கிறாய் என்று சொன்னார். எதுக்கு நான் சொல்றேன், சத்துருடைய குணம் அப்படி. நம்முடைய ஆண்டவர் கோபப்பட்டாலும் சரி, நம்முடைய ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்தாலும் அதுக்கு காரணம் இருக்கும். காரணமின்றி ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார். என் தேவன் நீதியுள்ள தேவன், அவர் நீதியாய்தான் காரியத்தை செய்வார். ஆனா சத்துரு அப்படி அல்ல. பிசாசானவன் அவன் அநீதி இழைக்கிறவனாய், அவன் மற்றவர்களுக்கு தீங்கு செய்கிறவனாய் இருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன்? அவன் திருடன். திருடன் மட்டும் இல்ல, அவன் கொல்லுகிறவன், அவன் அழிக்கிறவன். இப்படிப்பட்ட பொல்லாதவன் தான் பிசாஸ். அப்போ இங்க தாவீது நமக்கு சொல்லி தராரு, இப்படிதான் அவருடைய சத்துரு அவருக்கு விரோதமாக எழும்புனாங்க. எழும்பின உடனே அவர் எப்படி ரியாக்ட் பண்றாரு கவனிங்க. ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். அப்ப யாருடைய ஒத்தாசையை எதிர்பார்க்கிறாரு? ஒரு மனிதனுடைய ஒத்தாசை அல்ல, தான் கூட இருந்த மற்ற நண்பர்களுடைய ஒத்தாசை அல்ல. எத்தனையோ பலசாலிகள் தாவீதோடு இருந்தார்கள். அந்த பலசாலிகளை வைத்து சத்ருவாகிய சவுலுக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம். அந்த பலசாலிகளை நம்பல, மனிதனை நம்பவே இல்லை. மாறாக யாரை நம்புறாரு கேட்டீங்கன்னா, ஜீவனுள்ள தேவனை நம்புகிறார். அவர் எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்றாரு? சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனை கைக்கும் தப்புவிக்கிற தேவன் என்று சொல்லி அவர் இங்கே அறிக்கையிடுகிறார். ஆண்டவரே, நான் சிறுமையானவன் தான், நான் எளிமையானவன் தான், என்னை காட்டிலும் என் சத்துருக்கள் பலவான்கள், ஆனால் என்னை தப்புவிக்க நீர் மாத்திரமே வல்லவர். உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? ஆண்டவர் எப்படி மகிமைப்படுத்துகிறார் பாருங்க. அநேக நேரங்களில் நாம் என்ன செய்யறோம்? ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக நம்முடைய சத்துருக்களை மகிமைப்படுத்துகிறோம். ஐயோ, சத்துரு எவ்வளவு பலசாலி தெரியுமா, சத்ரு இப்படி அப்படின்னு சொல்லுவோம். சத்ரு இப்படி அப்படின்னு சொல்லாதீங்க. அவன் எவ்வளவு பலசாலின்னு சொல்லாதீங்க. அவன் செய்த உங்களுக்கு செய்த தீங்க வேணா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆனா ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எல்லாவற்றுக்கும் மேலானவர், பலவான் கையிலிருந்து என்னை தப்புவிக்க நீர் மாத்திரமே வல்லவர், உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? இப்படி நீங்க அறிக்கை செய்ய பழகணும். இப்படி தேவனை ஆராதிக்க பழகணும். இங்க சொல்றாரு, என் சத்துருக்களை யார் துரத்துவார்களாக? கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவார்களாக. அவருடைய வழி இருளும் சறுக்கலுமாய் இருப்பதாக, கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடர்வானாக. நல்லா கவனிங்க, உங்க கால் இடரும் பொழுது கூட தேவன் உங்களை தாங்கும்படியா யாரை வைத்திருக்கிறார்? தேவ தூதர்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீது சொல்றாரு, தேவ தூதர்கள் எனக்காக வைத்திருக்கிறேன் ஆண்டவரே.
நீங்க உம்முடைய தூதனை அனுப்பி காரியத்தை செய்யும். நல்லா கவனிங்க, தேவனுடைய கரத்துல நம்முடைய பிரச்சனைகளை ஒப்பு கொடுக்கும்போது அவரே அந்த பிரச்சனையை எடுத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். நாம் நம்முடைய பிரச்சனையை நாமே கையாளணும்னு நினைச்சா, நாமே சால்வ் பண்ணணும்னு நினைச்சா, நம்ம பிரச்சனையில போய் மாட்டிக்கொண்டு சிக்கி இன்னும் உழன்று கொண்டுதான் இருப்போம் ஒழிய ஜெயத்தை பெற முடியாது. ஆனா கர்த்தரை நோக்கி, நம்ம ஆராதிக்கிற ஆண்டவரை நோக்கி சொல்லுவோம், ஆண்டவரே என் பிரச்சனைகள்லாம் உமக்கு தெரியும், என் போராட்டங்கள்லாம் உமக்கு தெரியும், என் வாழ்க்கையில நடக்கிற தீங்கெல்லாம் உமக்கு தெரியும், நான் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, நீர் எனக்கு உதவி செய்ய வல்லவர், உமக்கு ஒப்பானவர் யார், உமக்கு ஒப்பானவர் யார்? இப்படி நீங்க சொல்ல பழகணும். அப்போ நீங்க சொல்லுவீங்க, என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். நீங்க உங்க பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொடுத்து பாருங்களேன், உங்க போராட்டத்தை கர்த்தர் சமூகத்துல கொடுத்துருங்களேன், உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும். நீங்க அதே பிரச்சனையை நீங்களே சுமந்து கொண்டு ஆண்டவரை நம்பாம மனிதர்களை நம்பி நீங்க போனீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு மேலும் மேலும் வேதனைகளை தான் கூட்டுமே ஒழிய உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்க விரும்புகிறார். என் ஆண்டவர் நமக்கு நம்முடைய ஆத்மாவுக்கு நன்மை செய்யணும்னு விரும்புகிறார். ஆகவே இந்த காலவெளியில தேவனை ஆராதிக்கும் பொழுது இவன் நம்மை ஆராதிக்க தேவன் கிருபை செய்வாராக. அடுத்த பகுதியில வாங்க, பதினொன்னாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் பாருங்க. கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள். நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள். என் ஆத்மா திக்கற்று போக பார்க்கிறார்கள். அவர்கள் வியாதியாய் இருந்தபோது இரட்டி என் உடுப்பாய் இருந்தது. நான் உபவாசத்தால் என் ஆத்மாவை உபத்திரவப்படுத்தினேன். என் ஜெபமும் என் மடியிலே திரும்பி வந்தது. நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன். தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல் துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன். ஆனால் எனக்கு ஆபத்துண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள். அப்பத்திற்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரரோடு சேர்ந்து கொண்டு என் பேரில் பற்கடிக்கிறார்கள். நல்லா கவனிங்க, இங்க அவர் என்ன சொல்றாரு? இந்த சத்துருக்கள் எப்படிப்பட்டவர்களா? இவங்க கொடுமையான சாட்சிகளா எழும்பி இவர் அறியாததை, அவருக்கு தெரியாததெல்லாம் கேட்கிறாங்க. ஏய், இதெல்லாம் நீ செஞ்சிருக்க, வீணான குற்றச்சாட்டுகள். அது மட்டுமல்ல, தாவீது என்ன செய்தார் அந்த சத்துருக்களுக்கு? இவர் யாரை குறித்து கொடுமையான சாட்சிகள் சொல்றாரோ அவர்களுக்கு என்ன செய்தார்? அவர் நன்மை செய்தார். ஆனா அவர்கள் அவருக்கு பதில் என்ன செஞ்சாங்க? தீமை செஞ்சாங்க. இவருடைய ஜீவன் அழிந்து போகணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அந்த கொடுமையான சாட்சிகளுக்கு வியாதி வந்த போது என்ன செஞ்சார் தாவீது? இரட்டு உடுத்தி உபவாசம் போட்டு ஜெபித்தார்.
இதெல்லாம் அவர் செஞ்சார். ஆனா தன்னையே அவர் உபத்திரவப்படுத்தின பொழுது கூட அவங்களுக்காக இத்தனை ஜெபம் பண்ணது போல அந்த ஜெபம் கூட திரும்பி வந்துருச்சான். அவர் சொல்றாரு, அவங்கள நான் ஒரு சிநேகிதனாக ஒரு சகோதரனாக நான் பாவித்தேன். அவங்கள அப்படிதான் நான் ட்ரீட் பண்ணேன், அப்படிதான் ட்ரீட் பண்ணேன். ஆனா என்ன நடந்தது? அவங்க எனக்கு விரோதமா எழும்புனாங்க. என்ன அவங்க சகோதரனாக என்கிட்ட பழகல, என்கிட்ட ஒரு சிநேகிதனாக பழகல. நான் அவங்க வாழ்க்கையில வந்த பிரச்சனைகள் நேரத்துல துக்க வஸ்திரம் தரித்து இருந்தேன். அவங்க வாழ்க்கையில வந்த துயர நேரத்துல நானும் அவங்களோட துயரப்பட்டேன். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? ஆபத்து எனக்கு வந்த போது என்ன பண்ணாங்களா? சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். தாவீது எவ்வளவு வேதனையோடு சொல்றாரு பாருங்க. அதனால அவங்களை சொல்ற, நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாக கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள். அவங்க அவருடைய ஆபத்தை கண்டு சந்தோஷப்படுறது மாத்திரம் இல்ல, கூட்டம் கூட்டுறது மாத்திரம் இல்ல, நிந்திக்கிறவர்களா இருந்தாங்க. அது மட்டுமல்ல, அப்பத்துக்காக இந்த பரியாசம் பண்றாங்க பாத்தீங்களா, பணத்திற்காக அந்த மக்களோடு சேர்ந்து எனக்கு விரோதமாய் பரியாசம் பண்ணுகிறார்கள். எத்தனை ஒரு வேதனையான ஒரு ஒரு அனுபவம் கவனிங்க. ஆனா அந்த நேரத்துல கூட பாருங்க, தாவீது என்ன செய்யறாரு? பதினேழாம் வசனத்தை கவனிங்க. ஆண்டவரே, எது வரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? அவர் சொல்றது பாருங்க, என்ன என்ன வேதனையோடு ஆண்டவர்ட்ட சொல்றாரு. இந்த மக்களுக்கு விரோதமா தானா எழும்பல, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே என்று சொல்லி அவருக்கு விரோதமா மாம்சத்துல எழும்பல. மாறாக என்ன செய்தாரு? ஆண்டவருடைய சமூகத்துல போனாரு. தன்னுடைய ஜப அறையில போய் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, எது வரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? என் ஆத்மாவை அழிவிக்கும் எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிக்கும் தப்புவியும், மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழ்வேன். ஆண்டவருடைய உதவியை நாடுறாரு. சொல்றாரு, நீங்க என்ன நீங்க விடுவீங்க, நான் என்ன செய்வேன்? நீர் எனக்கு செய்த நன்மையை குறித்து, நீர் எனக்கு கொடுத்த வெற்றியை குறித்து நான் தேவ சபையிலே புகழ்வேன், ஜனங்கள் மத்தியில உம்மை உயர்த்துவேன், உம்மை மகிமைப்படுத்துவேன். அப்படி வாழ்க்கையில வந்த கசப்பான அனுபவங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய மதுரமான அந்த பிரசன்னத்தை உணர்ந்தார். அது மட்டும் இல்ல, கவனிங்க, அடுத்த பகுதியில கவனிங்க, பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து அதனுடைய இருபத்தெட்டாம் வசனத்தை கவனிங்க. வீணா எனக்கு சத்துருக்களானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக. பாருங்க, சத்துருக்கள் எப்படி எழும்புனாங்களாம்? வீணா எழும்புனாங்களாம், ஒரு காரணம் இல்ல. அதனால ஆண்டவர்கிட்ட சொல்ற, ஆண்டவரே, அவர்கள் எனக்கு வர்ற ஆபத்தை கண்டு என்னை பரியாசம் பண்ணக்கூடாது, என்னை நிந்திக்க கூடாது, நான் ஒரு பரியாச பொருளாய் மாறக்கூடாது.
அது மட்டும் இல்ல, என்னை பகைக்கிறவர்கள் என்ன செய்யக்கூடாது? கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக. அவங்க என்ன செய்யறாங்களா? சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதலாய் இருக்கிற விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருது. சத்துருடைய வேலை இதுதான். சமாதானத்தை விரும்ப மாட்டான், அவன் வஞ்சகமான காரியங்களை செய்வான். இதுதான் சத்துருடைய வேலை. அப்போ கூட தாவீது ஆண்டவர் பற்றி சொல்ற, எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாய் திறந்து ஆ ஆ ஆ எங்கள் கண் கண்டது என்கிறார்கள். கர்த்தாவே, நீர் இதை கண்டீர், மௌனமாயிராதையும். ஆண்டவரே, எனக்கு தூரமாகாதையும். என் தேவனே, என் ஆண்டவரே, எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும். என்னை குறித்து அவர்களை மகிழ ஒட்டாதிரும். என்ன ஜெபம் பாருங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியம் அவசியமான ஒன்று. நம்முடைய போராட்டங்கள் நேரத்துல நீதி செய்கிற ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்க. அவரையே நம்புங்க. ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார். அது ஆண்டவர் சமூகத்துல போய் சொல்லுகிறார் பாருங்க. அவர் சத்துருக்களை குறித்து சொல்ற, அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆ ஆ இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும் அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும். அப்ப சத்துரு என்ன விரும்புறான்? இவர் கீழே விழுந்துடணும், இவர் தோல்வி அடையணும், இவருடைய வாழ்க்கை முடியணும், அவர் மரணத்தை சந்திக்கணும் என்று தான் சத்துரு நினைக்கிறான். ஆனா தாவீது சொல்ற, ஆண்டவரே, அந்த நிலையில நான் போகாதபடிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளும். என் சத்துருவின் இஷ்டத்துக்கு என்ன செஞ்சிடாதீங்க, என்ன விட்டுறாதீங்க. எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி, எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லட்சையாலும் மூடப்பட கடவர்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் விண்ணப்பித்து அவருடைய முடிவை காண விரும்புகிறார். அந்த நாட்களிலே ஆஹ் தாவீதுடைய வாழ்க்கையில சத்துருக்கள் பெருகின போது அவர் இந்த வண்ணமாய் ஜெபித்தார். நான் அடிக்கடி சொல்றது போல, புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாகிய நாம் இந்த வண்ணமாய் ஜெபிக்க கூடாது. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பெரிய தியாகத்தையே செய்து விட்டார். சத்ருவை, பிசாசின் தலையை அவர் சிலுவையில நசுக்கி விட்டார். ஆகவே நாம் இந்த வண்ணமாய் ஜெபிக்க கூடாது. மாறாக இயேசு நமக்கு கொடுத்த உபதேசத்தின்படி, இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்தின்படி நாம் என்ன செய்யணும்? இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த சத்தியம் என்ன? மத்தேயு அதனுடைய ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் முதல் நாற்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் வாசிப்பீர்கள் என்றால், லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அங்கே இயேசு ரொம்ப தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்தார். என்னது? உன் சத்துருக்களை சிநேகி. அப்ப நம்ம சத்துருக்களை சிநேகிக்கணும். நம்ம பகைக்கிறவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கணும். நமக்கு விரோதமாய் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை, நமக்கு தீங்கு இழைப்பவர்களை, அவர்களுக்காக நீங்க என்ன செய்யக்கூடாது? முறுமுறுக்க கூடாது. மாறாக நீங்க என்ன செய்யணும்? அவர்களுக்காக ஜெபிக்கணும், ஜெபிக்கணும்.
அப்போ தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? சிநேகி, நன்மை செய், ஆசீர்வதி, ஜெபம் பண்ணு. இதான் நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த சத்தியத்தை தான் நாம் கையாள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நம்ம முழுமையான ஒரு வெளிச்சத்துல வந்துட்டோம். நாம் பிரமாணம் பூர்ணமாக்கப்பட்ட ஒரு யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு நியாய பிரமாணத்தை பூரணப்படுத்த வந்தார். அப்ப நியாய பிரமாணத்தை பூர்ணப்படுத்தினதுனாலே இன்றைக்கு நமக்கு இப்படி இப்படி நாம் ஜெபிக்க மாறக்கூடாது. மாறாக, ஆண்டவரே, எங்கள் சத்துருக்களை நாங்கள் சிநேகிக்கிறோம், எங்கள் எங்களை பகைக்கிறவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்வோம், ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் சபிக்கிறவர்களை நாங்கள் ஆசீர்வதிப்போம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு துன்பம் செய்கிறாங்களா, எங்களுக்கு விரோதமாய் தீங்கிழைக்கிறார்களா, அவர்களுக்காக நாங்கள் உம்முடைய நாமத்தினால் என்ன செய்வோம், ஜெபிப்போம் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம் என்று சொல்லி இந்த வண்ணமாய் நாம் செய்ய பழக வேண்டும். இப்படி நீங்க செய்ய பழகிட்டீங்கன்னா ஆண்டவர் தாமே என்ன தெரியுமா சொன்னார் தெரியுமா? இப்படி நீங்க செய்வீர்கள் என்றால், அந்த வசனத்தை மட்டும் வாசிக்கலாம். மத்தேயு இதனுடைய ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். அதே போல நாற்பத்தி எட்டாம் வசனத்தை கவனிங்க. பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருக்க கடவீர்கள். அப்படி என்றால் நாம் அந்த நாட்கள்ல தாவீது ஜெபித்தார், அது கரெக்ட் தான். ஆனா அவர் தனிப்பட்ட விதத்துல எதுவும் பழி வாங்கல. ஆண்டவருடைய பழி வாங்குதலுக்கு ஒப்பு கொடுத்தார், ஆண்டவருடைய நீதியை எதிர்பார்த்தார். அப்போ சொல்லும் போது சில வார்த்தைகளை சொன்னார், உம்முடைய தூதன் அவர்களை துரத்துவாராக, இதெல்லாம் சொல்லிட்டாரு. ஆனா நம்ம அதை செய்யக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவர் சொல்லி கொடுத்த உபதேசத்தின்படி நம்முடைய சத்துருக்களை சிநேகித்து அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஜெபிக்கணும், அவர்களுக்காக ஜெபிக்கணும். இப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்னவா மாறுவீங்க தெரியுமா? உங்க தகப்பன் நீதியுள்ள தகப்பன், அந்த நீதியுள்ள தகப்பனுடைய பிள்ளைகளா மாறுவீங்க. அப்ப நீங்க நீதியின் மகனாக மாறுவீங்க. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நீதியுள்ள தகப்பன், அவர் அநீதி செய்வதே இல்லை. அவருடைய பிள்ளைகளாக நம்ம மாறுவோம். அவருடைய பிள்ளைகளாக மாறுவது மட்டுமல்ல, அவர் எப்படி பூரண சர்க்குணராய் இருக்கிறாரோ அந்த வண்ணமாய் நாமும் பூரண சர்க்குணராய் மாற போகிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் தான் ஆசீர்வாதம் கவனிங்க. இன்றைக்கு இப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. அதான் சங்கீதக்காரனாகிய தாவீதை முடிக்கும் போது சொல்றாரு, என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உம்முடைய துதியையும் சொல்லி கொண்டிருக்கும். அப்ப தேவனுடைய நீதியையும் தேவனுடைய துதியையும், தேவனுக்கு நம்ம துதி நம்ம எப்பவுமே நம்ம வாயில இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு இந்த காலவெல்ல தேவனை நம்ம ஆராதிக்க போகிறோம், தேவனை மகிமைப்படுத்த போகிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா?